ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த Ela gayu YouTube சேனலை இப்போ யார் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்கள் வச்சாங்க பேர் ஆப்பு. நான் போட்ட அந்த நான் நான் அஞ்சாறு நாள் வீடியோ போட்டதெல்லாம் டெலிட் பண்ணிட்டேன். அப்படி ரொம்ப நல்லவர் ஆகிட்டாப்படி. பார்த்து பேசி தண்ணி போட்டு அந்த அலப்பறை பண்ணி லேடிஸை தப்பு தப்பாக பேசி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி வியூஸு எல்லாம் அவங்கள திட்டிகிட்டு கிடந்தீங்க. அப்போது அவங்க வந்து இப்போது அழகாக நேக்காக பட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன ஆதாரம்? மக்கள் நீங்கள் பார்த்தது உங்களுக்கு தான் தெரியும். பட்டு போனீங்கன்னா தங்கமயில் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டியை கொஞ்சுற மாதிரி வீடியோ போடுவாங்க. உடனே மறுபடியும் நீங்கள் எல்லாம் போய் அண்ணா இப்படியே இருங்கண்ணா, அண்ணா மாறாதீங்கண்ணா, இப்போ குடும்பத்தை பாருங்கண்ணா, இப்படியே இருங்கண்ணா, இப்படியே இருங்கண்ணா, மறுபடியும் வந்து அக்கறைப்பட்டு பேசுவீங்க. இதுதான் நடக்க போகுது. இல Ela gayu YouTube channel இதுதான் நடக்க போகுது. பார்க்குறவங்களெல்லாம் கோமாளி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு ஒருத்தரை ரொம்ப தாங்கினீங்கன்னா இதுதான் நடக்கும். நார்மலாக கேஷுவலாக எந்த வீடியோ அறிவுபூர்வமாக சிந்தனையை வளர்க்குற மாதிரி எந்த மாதிரி யூடியூப் சேனல், அவங்க எத்தனையோ யூடியூப் சேனல் வந்து நல்ல எஜுகேஷன் மேலே நல்ல நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யூடியூப் சேனலை பார்த்து அவங்கள சப்போர்ட் பண்ணி ஆதரிங்க. இவங்க ஒவ்வொரு ஒன்றும் பண்ணல, காலையில் எழுந்திரிச்சோனையுமே அவங்க மூஞ்சியை தான் காமிக்கிறாங்க, ரெண்டு பேர்த்தோட மூஞ்சியை காமிக்கிறாங்க. அவங்க வீட்டில் செய்கிறத வீட்டில் செய்கிற சாப்பாட்டை இந்த மாதிரி சாப்பாடு யாருமே எங்கேயும் சாப்பிட்றது இல்லையா, அதில் ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்க, தங்கமயிலுன்னு பேசுகிறாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. இதுதான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச வீடியோவா? இதனால தான் நீங்கள் பத்து லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அவங்க அவங்க மேலே தப்பு இல்லை, வியூவர்ஸ் மக்கள் மேலே தான் தப்பு. இப்போது வந்து நீ நல்ல விதமாக வீடியோ போடுவ அப்படி வேணால் பாருங்கள் இது நடக்குதா இல்லையான்னு. நல்லா எல்லா வீடியோவும் அழிச்சிட்டா அப்படி அப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பாய்.